எல்லோருக்கும் வணக்கம். தமிழவன் சிறுகதைகளில் பரிணாம வளர்ச்சி அப்படின்ற ஒரு பொருண்மையை கொடுத்துட்டாங்க. இதை 1-2 கதைகளை வச்சு நிச்சயமாக என்னால் எழுத முடியாது. அவருடைய 76 கதைகளையும் ஒரு மாதத்துக்குள்ளே வாசிச்சுட்டு அதில் பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வரலாற்று அடிப்படையில் பேசுகிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கடந்த 2 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அந்த காணொளி உரை வாசக எதிர்வினையில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு சில தொகுதிகளை திரும்ப திரும்ப வாசிக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக அவருடைய தமிழவன் கதைகள் தொடங்கி இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான் வரைக்கும் நான் அதை வாசிச்சு அந்த வரலாற்றினூடாக என்ன மாதிரியான பரிணாம வளர்ச்சிகளை இந்த கதைகள் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத எடுக்கிறது எனக்கு வந்து உண்மையிலேயே அது மிக சிரமமான காரியமாக இருந்தது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை வந்து முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த கான்செப்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு எது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சுன்னா, தமிழவன் என்கிற அந்த ஆளுமை எப்படி உருவாகி வந்தார் அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் என்னால் அந்த சிறுகதைகளுடைய பரிணாம வளர்ச்சியை புரிஞ்சிக்க முடியும். அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அப்போ கிட்டத்தட்ட தமிழ் சிறுகதையினுடைய அந்த வடிவம் வந்து ஒரு நிலை பெற்ற வடிவமாகி ஒரு நூற்றாண்டு கடந்த நிலையில இந்த லத்தீன் அமெரிக்க இலக்கிய தாக்கம் இந்த தமிழ் சிறுகதை சூழல்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்தது, அது சார்ந்த எழுத்துக்களை ஒரு 2 நிலையில பகுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மரபான கதை சொல்லல் முறையிலிருந்து மாறுபட்ட ஒரு தன்மை, அப்புறம் மொழி, மாய யதார்த்தவாதம், இதையெல்லாம் கை கொண்ட ஒரு விதமான எழுத்தாளர்கள் உருவாக்குறாங்க. இவங்க வந்து அந்த மொழி புதுமை அப்படிங்கிற பேர்ல உருவக மொழியை பயன்படுத்துறாங்க. அந்த உருவக மொழி எல்லாருக்குமானதா இருக்கான்னா நிச்சயமா இருக்காது. அதை வந்து வாசிக்கிறதுக்கு நிறைய பயிற்சி தேவைப்படுது. இப்போ இந்த பின்புலத்துல தமிழவன் அவர்களுடைய அந்த தாக்கம் பெற்ற கதைகளை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெறுமனே வந்து போர்ஹெஸ் எழுதிட்டாரு, இல்லை வந்து ஜேம்ஸ் ஜாய்ஸ் எழுதிட்டாங்க, இப்படி வந்து இங்கே வரல. இந்த அறிவு பின்புலத்திலிருந்து இவர் தமிழுக்கான ஒரு கதை சொல்லல் முறையை புதுசாக கட்டமைக்கிறார். அந்த இடத்துல இருந்து தான் நான் தமிழவன் அவர்களுடைய சிறுகதைகளின் பரிணாம வளர்ச்சியை பார்க்குறேன். அதுதான் பிற எழுத்தாளர்களிடமிருந்து, குறிப்பாக இந்த லத்தீன் அமெரிக்க இலக்கிய தாக்கம் பெற்ற எழுத்தாளர்களிடமிருந்து தமிழவனை வேறுபடுத்தி காட்டுவதாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த மாய எதிர்த்தவாதம் அதை வந்து வெறுமனே வடிவம் சார்ந்ததாக கை கொள்ளாம தமிழ் சமூகத்தினுடைய தொன்மங்கள், குறிப்பாக சமகால சமூக அரசியல், அதை வந்து உற்று நோக்குவது, கருத்து நிலை, இடம், மொழி, காலம் கடந்த நிலை, இந்த தன்மைகளோடு ஒத்து உணர்ந்த ஒரு கதை சொல்லல் முறை அப்படிங்கிறத தமிழவன் உருவாக்கியிருக்கார். இதனாலதான் பிற எழுத்தாளர்கள் கிட்ட உருவாகி இருக்கிற அந்த ஒரு தனி மனித வழிபாடு என்கிற பிம்பம் தமிழவன்கிட்ட வராது.
அந்த பிம்பம் சார்ந்து உருவான ஒரு எழுத்து முறை இருக்கு இல்லைங்களா, அதை ஃபாலோ பண்ணிட்டு எழுதுறோம், அதுவும் இங்கே உருவாகாது. நீங்க வந்து தமிழவர்களுடைய கதைகளை தொடர்ச்சியா வாசிச்சுட்டு நீங்க புதுசா ஒரு கதை சொல்லல் மரபை உருவாக்கலாமே தவிர போல செய்தல் இங்க வராது. அந்த தன்மையில தமிழவன் அவர்களுடைய சிறுகதைகளை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இரண்டாவது, இந்த ஒரு 1960 தொடங்கி 70 வரை தமிழவன் அவர்களே சொன்னாரு, நான் வந்து கன்னடம் மூலியமாக தமிழ் இலக்கியத்தை பயிற்றுவித்த அந்த பின்புலத்துல இருந்ததுனால என்னுடைய கதைகள்ல அந்த தாக்கம் இருக்கும். இதுக்கு முந்தைய தமிழவன் எப்படி இருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய நேர்காணல்கள் எல்லாம் உங்களுக்கு அது தெரியும். ஒரு திராவிட கட்சிகளுடைய மொழி சார்ந்த அரசியல் அப்படிங்கிறது கொடுக்குற ஒரு தூண்டுதல், பெயரை மாற்றிக்கொள்வது, தனித்தமிழ் மீதான ஈடுபாடு, இல்லை மொழி சார்ந்த அந்த நமக்கு நடந்துச்சு இல்லையா இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த கட்சி கொடியை ஏத்துறது, சாரி அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தூண்டுதல், இதெல்லாம் பெற்ற ஒரு தமிழ்ச்சூழலுக்கே உரிதான ஒரு மனிதராக அவர் உருவாகி வரும் பொழுது அதுலேயே அவர் தேங்கலை, அதை வந்து கட்டுடைக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வானமாமலை அவர்களுடைய சிந்தனை பள்ளியில ஊடாடும் பொழுது மார்க்சிய தாக்கம் என்பது இயல்பாக வருது. பேராசிரியர் வி. அரசு அவர்களுடைய அந்த தொடர்ச்சியான வாசிப்பு மாணவர் அப்படிங்கிறதுனால இந்த மார்க்சியம் அப்படிங்கிறது நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு எழுத்தாளனோ அல்லது ஒரு சமூகம் சார்ந்த செயல்பாட்டாளரோ தர்க்கபூர்வமாக சிந்திக்கிறார் என்றால் அவர் நிச்சயமாக ஒரு மார்க்சிஸ்டாக தான் இருக்க முடியும் என்பதில் வந்து ஒரு ஆழமான நம்பிக்கை கொண்டவர்கள் நாங்கள். அப்ப இந்த திராவிட கட்சிகளுடைய தாக்கம் உள்ள வருது, அவர் அதுல இருந்து கட்டுடைத்து வராரு. அடுத்து மார்க்சிய தாக்கம் உருவாகி வருது, அதுல இருந்து அவர் கட்டுடைக்கிறார். அவர் அப்ப அங்கிருந்து எப்படி வெளியே வராரு? அங்க வந்து கவிதை குறித்தும் விமர்சனம் குறித்தும் மார்க்சியம் முன்வைக்கிற கருத்துக்களை அடுத்த கட்டத்துக்கு அவர் கொண்டு போறார். இது ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில இருந்து அவர் ஒரு வேறு மொழி சூழல்ல பணியாற்றுறதுக்காக போறாரு. அங்க என்ன ஆகுது? வேற்று மொழி சூழல், வாசிப்பு பறந்துபடுது. அந்த வாசிப்பினூடாக சமகாலத்தை உற்று நோக்குகின்ற பண்பு கூர்மை அடைகிறது. இந்த ஒரு பின்புலத்தில் தமிழவனை புரிந்து கொண்டு அவருடைய கதைகளை நுழையும் பொழுது இங்க வந்து லூர்து அவர்களுடைய தாக்கத்தையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா இந்த அமைப்பியல் சிந்தனை, குறியீட்டு சிந்தனை, இதையெல்லாம் வந்து இந்த நாட்டார் தொன்மங்கள் மீதான அந்த ஈடுபாடு, அதை ஒரு உலகளாவிய நிலையில் பொருத்தி பார்ப்பது, இதெல்லாம் வந்து பேராசிரியர் லூர்தின் ஊடாக அவருடைய சிந்தனை பள்ளிகளின் ஊடாக ஒவ்வொரு காலகட்டமாக ஒரு தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட ஒரு தேர்ந்த சிற்பி போலவும் சிலையை போலவும் தமிழவன் என்கிற ஒரு ஆளுமை உருவாகி வர்றார். இந்த தன்மையை புரிஞ்சுக்கிட்டா ஓரளவு அவருடைய கதைகளில் இருக்கிற பரிணாம வளர்ச்சியினால அடையாளம் காண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்படி பார்க்கும் பொழுதுதான் 1992 முதல் தொகுப்பு தமிழவன் கதைகள். ஆனா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல்ல அதற்கு முன்னாடியே அவர் எழுதி இதழ்களில் வெளிவந்த கதை. இதுல எனக்கு ரொம்ப சிறப்பான தன்மை என்ன அப்படின்னு பட்டுச்சிங்கன்னா, அந்த இதழ்களுடைய பெயர்கள்லாம் சொல்றேன் பாருங்க. சதங்கை, விருட்சம், இலக்கிய வெளிவட்டம், புலரி, ராகம், முன்றில், கனவு. இதுல தீவிர மார்க்சிய இதழும் உண்டு. முன்றில் மாதிரி கொஞ்ச நாள் மட்டுமே வந்து அழகியல் சார்ந்த இதழ்களும் உண்டு. ஒரு இடைநிலை இதழ்களும் உண்டு. இந்த இதழ் சார்ந்த எழுத்துக்கு ஒரு பண்பு இருக்கு. புதுமை பித்தன் தொடங்கி நீங்க அந்த பண்பை பார்க்கலாம். ஒரு இதழில் எழுதுற மாதிரி இன்னொரு இதழில் கதை வராது. இதழ்கள் அடிப்படையில புதுமை பித்தன் கதைகளை தொகுத்து பார்த்தீங்கன்னா அவர் இதழுக்கு இதழ் மொழியும் மாத்துவாரு, பொருண்மையும் மாத்துவாரு. இந்த தன்மை தமிழவன்ட்ட இல்லை. அப்ப இங்கேதான் இது எப்படி உருவாகி வருதுன்னா, பிற எழுத்தாளர்களிடமிருந்து இவர் மாறுபட்ட தன்மை அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ காலனிய காலம், அதற்கப்புறம் உருவாகி வர அந்த பின் காலனிய அறிவு மரபு, அதுக்கப்புறம் வந்து பின்னவீனத்துவ மரபு, இதையெல்லாம் கடந்து ஒரு அறிவு பாரம்பரியம் அப்படிங்கிறத எப்படி இவர் வந்து உருவாக்கி வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்பதான் நம்ம வந்து மரபா எப்படி வாசிப்புக்கு ஒரு வாய்ப்பாடு முறை வச்சிருக்கோமோ அதே மாதிரி புனைவெழுத்துக்களை அளக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாடு வச்சிருக்கோம். அதை வச்சுக்கிட்டு நம்மளால தமிழவனுடைய கதைகளுக்குள்ள கொஞ்சம் கூட நுழைய முடியாது. அதை கட்டுடைக்கிறார். இதை வந்து எப்படி சொல்றதுன்னா, அவருடைய ஆப்புனைவுகளை வாசிச்சவங்களுக்கு தெரியும். இந்த தெய்வீக அகத்தூண்டுதல்ன்றதை மறுவாசிக்கு உட்படுத்துறது, ஒரு படைப்பாளன் வந்து தன்னை ஒரு மிகப்பெரிய கடவுளுக்கு நிகராக கருதுவது, இந்த மாதிரி அதனாலதான் அந்த தனி மனித வழிபாடு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அது வந்து இங்க இருக்காது, அதுக்கான வாய்ப்பும் குறைவு. அப்போ ஒரு மரபு வழிபட்ட எழுதுமுறையை உள்வாங்காத நவீன சிந்தனை, நவீன எழுத்து ஆகிய கூறுகளுக்குள் பயணிக்கின்ற ஒரு படைப்பாளியாக தமிழவனை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதுல ரொம்ப முக்கியமான கருத்து என்னன்னா, அவர் எழுதுகிற காலத்தில் நடக்கின்ற அனைத்து சம்பவங்களையும் அவர் எந்த அளவுக்கு உற்று நோக்கி அது குறித்த ஒரு புரிதலை அவர் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத அந்த கதைகள் வெளிப்படுத்தும். அதுதான் மிக முக்கியமான தன்மையாக நான் பார்க்கிறேன். முன்ன சொன்ன மாதிரி இந்த எழுத்து உலகத்துல வட்டாரம் சார்ந்தவை, இல்லை வந்து பெண்ணியம் சார்ந்தவை, இல்லை வந்து மார்க்சியம் பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து தொழிற்பட்டு இருந்த ஒரு காலத்துல இதுல இருந்து ஒரு மாறுபட்ட திறப்பை வந்து அவர் முன்னெடுக்கிறாரு. எப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, தமிழுக்குன்னு இருக்க தொன்மங்கள், நாட்டார் கதைகள், அதுக்கப்புறம் வந்து அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக இந்த மொழி சார்ந்த அரசியல், திராவிட கட்சிகளுடைய அந்த மொழி அரசியல், அதுக்கப்புறம் புலம்பெயர்தலால் ஏற்படுற அந்த மன உளைச்சல், மன அலைந்துழல்வு, இதுல எல்லாரும் பேசுற கான்செப்ட் தான், எல்லா எழுத்தாளர்களும் பேசுற கான்செப்ட் தான். ஆனா இவர் அதை எப்படி பேசுறாரு, இந்த கதை இதை தான் பேசுதுன்னு ஒரு பொழிப்புரை பதவுரை உங்களால தமிழவனுடைய கதைகளுக்கு கொடுக்க முடியாது. அந்த இடத்துல அவர் மாறுபடுறாரு. அடுத்ததாக வாசகனுக்கு வந்து இது இந்த பேசியிருக்குமோ அப்படின்ட்டு உடனேவே ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியாது. இது வந்து ஒரு சாதாரண நிலையிலேருந்து நான் இந்த கதைகளை அணுகி இந்த கருத்தை சொல்றேன். அப்ப நம்மளால இதுதான் பேசுறாருன்னா நம்மளால உறுதி செய்ய முடியாதுன்னா அதை நோக்கி வாசகனை அது நகர்த்துது. தொடர்ச்சியா இவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத நம்மளை சிந்திக்க தூண்டுது. ஒரு முடிவற்ற பயணத்துக்கு குறிப்பாக வாசிப்பு சார்ந்து நம்மளை நகர்த்திக்கிட்டே இருக்கு. இது வந்து இதைத்தான் நான் பரிணாம வளர்ச்சியா பார்க்கறேன். இந்த தன்மை ஒவ்வொரு தொகுப்புக்கும் எப்படி கூர்மை அடைந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்ப தமிழவன் கதைகள் அப்படிங்கிற அந்த முதல் தொகுப்பை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொதுவா மொழி அரசியல் அப்படின்னு சொல்லிட முடியாது. இதுவே சொல்லலாம், திட்டமிட்டே சொல்லலாம். ஒரு புராதன மொழி பேசுகின்ற ஒரு கூட்டம் தமிழ் சமூகம். அந்த மொழியையும் அவர்களுடைய பகுத்தறிவையும் எப்படி அவங்க உள்வாங்கிட்டு இருக்காங்க, சரியா உள்வாங்கியிருக்காங்களா? சரியா உள்வாங்கி இருந்தா எப்படி வந்து மொழி அரசியலை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு ஒரு திராவிட கட்சிகள் ஒரு எழுச்சியை வந்து சந்திச்சிட முடியும்? அப்படி சந்திச்சிட்டதுனால என்ன விளைவுகளை இந்த சமூகம் பார்த்துருச்சு? ஒரு உன்னத சமூக நிலையை அடைஞ்சிருச்சா? எதுவுமே பெருசா மாறல அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் மொழி அரசியல். இதை தொடர்ச்சியாக பேசுகிற கதைகள். அதிகாரத்தினுடைய வன்முறை, இது வந்து நிழல் அரசாங்கம்னு சொல்லுவோம். நம்ம வந்து ஜனநாயக நாடுன்னு வேற சொல்லிப்போம். ஆனா அப்படியெல்லாம் இருக்கா? நிச்சயமா இல்லை. ஒவ்வொரு கட்டத்திலையும் உரிமைகளை பேசுறவங்க எப்படி ஒடுக்கப்படுறாங்க, சாதிய ரீதியா எப்படியெல்லாம் மனுஷங்க வந்து பிளவுண்டு இருக்காங்க, சாதிய ஒடுக்குதல் எவ்வளவு ஒரு விஷமாக பரவி இருக்கு, இதையெல்லாம் வந்து காட்சி படிம உத்திகளால நிறைச்சிட்டு இருக்கிற அந்த கதைகள் வந்து நமக்கு முதல் தொகுப்புல வருது. அதுக்கப்புறம் இந்த நாடு விட்டு நாடு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, ஒரு மொழி பேசுகின்ற மனிதன் அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டாலே அவன் வந்து மொழி சார்ந்த ஒரு சிக்கலை வந்து எதிர்கொள்றான். நம்ம அந்த கிருஷ்ணகவுடா கதை அதை வந்து ரொம்ப நல்லா காட்டியிருக்கோம். இன்னுமா கன்னடம் கத்துக்கல அப்படிங்கிற அந்த தன்மையெல்லாம் இருக்கு இல்லையா, இன்னிய வரைக்கும் கூட அது பிரச்சனையா தானே இருக்கு. அப்ப ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துல போகும்பொழுதே அந்த எந்த மாதிரியான சிக்கல்களை எடுத்துக்கிறாங்க இல்ல எதிர்கொள்றாங்க, குறிப்பாக நனவோடை உத்தி. இப்போ திரும்பவும் நம்ம அந்த லத்தீன் அமெரிக்க எழுத்துக்களுக்கு வந்து போகலாம். அங்க என்ன பிரச்சனை? அங்கேயும் வந்து பன்மொழி சூழல் பிரச்சனை, அதிகாரத்துக்கு எதிராக அவர்கள் பேச வேண்டிய அவசியம் இருக்கு, இராணுவ ஆட்சியினுடைய கொடுமை இருக்கு, அரசு எந்திரத்தினுடைய கொடுமைக்கு எதிராக மக்களுடைய எழுச்சி இருக்கு. இப்ப இதெல்லாம் அவங்களால வெளிப்படையாவே பேச முடியாத ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த நனவோடை உத்தி உருவக மொழி கை கொடுக்குது. இப்ப அப்படியே நம்ம தமிழ்ச்சூழலுக்கு வந்தா இங்கேயும் அதே மாதிரியான சிக்கல்கள் இருக்கு. ஆனா அதற்கான வன்முறை வந்து என்னவாகும், ரொம்ப நாசூக்கா நடக்கும். அங்க நடக்கிற மாதிரி வெளிப்படையா நடக்காது, நாசுக்கா ஒரு ஒதுக்கப்படுதல் அப்படிங்கிறது நடக்கும். அப்ப இவர் என்ன பண்றாருன்னா இந்த செய்திகள் எல்லாத்தையுமே ஒரே கதைக்குள்ளுக்குள்ள பல்வேறு விதங்களாக படிநிலைகளாக கட்டமைச்சு கொடுக்குறாரு. அதனாலதான் தொடக்கத்துல வந்து திருநாவுக்கரசு சொன்னது மாதிரி ஒரே கதை தான், நாங்க அதை 4 வாரமா பேசினாலும் 4 விதமாக எங்களால் அதை பேச முடியும்.
அதற்கான லிமிட் வந்து அது அந்த காலத்துக்கும் பொருந்தும். அப்போ என்ன ஆகுது, இதே அரசியல் பிரச்சனைகள் இதே சமூக பிரச்சனைகளை பேசுகிற மற்ற சிறுகதைகள்லேருந்து இந்த சிறுகதைகள் ஏன் வேறுபடுதுன்னா, அதை வந்து அந்த காலத்துக்கு ஒரு கதையாக மட்டுமே நிற்காது. அது அடுத்த கட்ட பிரச்சனைகளையும் தனக்குள்ள வாங்கிக்கிட்டு அந்த கதை எப்படி விரிந்து செல்லுதோ அதே மாதிரி வாசகன் தன்னுடைய அந்த வாசிக்கின்ற பண்பையும் வந்து விரிச்சுக்கிட்டு போற ஒரு பண்பை பார்க்க முடியுது. தமிழவன் கதைகள்ன்ற அந்த முதல் தொகுப்புல இந்த உளவு பார்க்கிறது, இந்த உளவு யாரை பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியும், சிறுபான்மையினரை தான் உளவு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அரசாங்கம். அந்த ஊடாட்டங்கள் பூர்வீக குடிகளுக்கும் நவீன மனிதர்களுக்குமான முரண்கள், போர்கள், இழப்புகள், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு விரிந்த பொருண்மை. ஆனால் அதை அடிக்கடிக்கடிக்கு காட்சிகள் படிமமாக கொடுத்துருக்காரு. இப்போ நான் சொன்ன அதே தன்மை தான். இந்த சமூக பிறழ்வுகளை பேசுவதில் பிற எழுத்தாளர்களிடமிருந்து தமிழவன் எவ்வாறு தனித்து தெரிகிறார், அதுதான் முக்கியம். அப்போ வரலாறு மற்றும் சமூகம் குறித்த ஒரு தீர்க்கமான வாசிப்பும் பயிற்சியும் இருந்தால் மட்டும்தான் இந்த கதைகளை வந்து ஓரளவு நம்மளால நிதானமா எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமா இருக்கு. இப்போ அந்த தலைப்பிடுற தன்மையே பாருங்க. பூட்ஸ் கால் நட்சத்திரம், நான் அந்த இன்ட்டு போட்டு இன்ட்டு போட்டு அதை காட்டியிருக்கேன். இந்த இருமை எதிர் இணைவு அப்படின்னு இருக்கு இல்லையா, பூட்ஸ் கால் நட்சத்திரம், பூனை லெதர் பை, சிதறுதல் ரூபம். ரூபம்னா நமக்கு வந்து ரூபம் சிதறுமா, சிதறியபடி ரூபங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகர கொட்டகை, தவளை மனிதர்கள், கைது செய்தல், காத்திருத்தல், பெயர் கண்ணாடி. இந்த பெயரும் கண்ணாடியும்லாம் வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு, போர்னால் ஏற்பட்ட சீரழிவை பெருமிதமா பேசுற சமூகம் இதுதான் இந்த கட்சி அரசியல் இல்லையா, மொழி சார்ந்த கட்சி அரசியல். இதெல்லாம் இப்போ காலையில சிவசையா பேசும்போது கூட சொன்னார் இல்லையா, அடையாளம் அப்படிங்கிறது தமிழன் அப்படிங்கிற அடையாளம் தான். ஆனா ஏன் வந்து நம்ம சமகாலத்துல வாழ மாட்டோம், அந்த பழம்பெருமைக்குள்ளேயே ஏன் உட்காந்துருக்கோம்? இன்னும் சொல்ல போனா அது பெருமையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை போட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமா நம்ம மறுவாசிப்பு செய்ய வேண்டியிருக்கு இந்த சமூகத்தை. யூலியா கிறிஸ்தவாவும் நானும்னு ஒரு நூல் வந்து தமிழவன் எழுதியிருக்காரு. அதுல வந்து இந்த மொழியில இருக்கிற பிரச்சனைகளை எழுதுவாரு. மொழியே ஒரு அதிகார மொழியா கட்டமைக்கப்பட்டா, சாதிய அடுக்குகளை ஏற்றுக்கிட்ட ஒரு மொழியா கட்டமைக்கப்பட்டா, அது எவ்வளவு பெரிய வன்முறையா இந்த சமூகத்துல இருக்கு. அதையே வந்து மறுவாசிப்பு, அதை எப்படி மறுவாசிப்புனா இந்த மாதிரியான புனைவு மொழியின் மூலமாகத்தான் நம்ம அதை வந்து மாற்ற முடியும். அதுதான் அதுல முக்கிய தன்மையாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிடிக்காத நிறம் போலீஸ் வேன். இந்த ஒரு சிறுகதையை வாசிக்கும் பொழுது நம்மையே அறியாம ஏதோ ஒரு நவீன ஓவியத்தோடையோ இல்லை வந்து அதை ஒரு திரைப்படத்தோடையோ கூட பொருத்தி பார்க்குற ஒரு உணர்வு வந்து ஏற்படும். ஃபாலிங் டவுன் ஒரு படம் வந்துச்சு. எனக்கு அந்த பிடிக்காத நிறம் பூசப்பட்ட போலீஸ் வேன்லாம் படிக்கும்பொழுது அப்படிதான் தோணுச்சு. அந்த ஒரு உதிரி மனிதனுடைய மன உழவு இருக்கு இல்லைங்களா, கடைசியில் அவன் வந்து கொஞ்ச நேரத்துல எல்லாருக்கும் மரண பயத்தை காட்டிடுவான். யார் இப்ப உளப்பிறழ்வு கொண்டவர்கள்? எந்நேரமும் உயிர் பயத்தோட இருக்கிறதுனால தானே அவன் சும்மா விரலை இதை வச்சு பயமுறுத்துறான்னு கூட தெரியாம பயந்துருப்பாங்க. ஒரு எளிய மன பிரச்சனைகளை பேசுறது. அதுக்கப்புறம் முக்கியமா புளிய மரத்திலிருந்துன்னு ஒரு கதை இதுல இருக்கு. அது பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த புளிய மரத்துல பேய் தொங்கும் அப்படின்ற ஒரு மரபான ஒரு பதிவு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு நாட்டார் மொழியில எவ்வளவு பகடி செய்ய முடியுமோ, மொழி பகடி மொழி, கதை சொல்ற தன்மையும் அப்படி இருக்கும். ஆனா பேசுற விஷயம் பாத்தீங்கன்னா விளிம்பு நிலையில பிரச்சனை வரும், சாதிய ஒடுக்குதல் வரும், தனி மனிதனுடைய அந்த இழப்பு, வலி, துக்கம் எல்லாமே அந்த கதைக்குள்ள வரும். இப்ப இந்த கதையெல்லாம் அந்த காலத்தோட நின்றுமானா நிக்காது. அதுதான் வந்து தமிழவன் கதைகளுடைய பரிணாம வளர்ச்சி அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒரு 3 ஸ்டேஜாக நான் அதை பிரிச்சுக்கிட்டேன். முதல்ல வந்து அரசாங்க வன்முறை அப்படின்னும் பொழுது தெரிந்தே மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறையில மிக முக்கியமானது மொழியால் ஒடுக்கப்படுதல், இனத்தால் ஒடுக்கப்படுதல், இன மதவாத போர்களின் விளைவுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிதறியபடி ரூபங்கள், பூட்ஸ்காலில் சிக்கிய நட்சத்திரங்கள், கைது செய்பவனும் காத்திருப்பவனும், ஸ்கொயர், ஒரு பூனையும் லெதர் பை வைத்திருக்கும். இந்த கதைகள் எல்லாத்தையும் இந்த பேஸில் நம்ம வந்து தொடர்ச்சியான வாசிப்புக்கு உட்படுத்த முடியும். அடுத்து மொழி அரசியல், இந்த திராவிட கட்சிகளுடைய போலித்தன்மை அதை வந்து உரிக்கிறது. நமக்கு வந்து ஆடிப்பாவை போல நாவல்லாம் இதையும் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த சிறுகதை எழுத்தாளர்கள் அப்படின்றத வந்து ஒரு மரபொழிப்பட்ட ஒரு முறை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே நேரத்தில் அவர் அல்புனைவும் எழுதியிருக்கிறாரு, நாவலும் எழுதியிருக்காரு, சிறுகதையும் எழுதியிருக்காரு. தொடர்ச்சியா எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, தொடர்ச்சியா சமூகத்தை வந்து உற்று நோக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் அந்த கதை அந்த வடிவத்தை பெறுது. இந்த மாதிரி தன்மையும் வந்து நம்ம பிற எழுத்தாளர்களிடமிருந்து தமிழவனை வேறுபடுத்தி பார்க்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெகுசன மக்களை ஒரு விதமான போதை ஏற்றுகின்ற வெற்று பேச்சு, இதை வந்து ரொம்ப இடங்கள்ல வந்து கடுமையாகவே அவருடைய காட்சி படிமங்களால் அதை காட்டுவாரு. அதை வந்து செய்யறது, அதாவது பெண்களுக்கு பேருந்துயிர் இழைத்த போர் பதிவுகளை பெருமிதமாக பதிவு செய்கின்ற ஒரு மலின அரசியல். இதுதான் அந்த பெயரும் கண்ணாடியும் வேஷம். அந்த தொகுப்புல கடைசியா சொற்பொழிவுகள்னு ஒரு கதை இருக்கு. அதெல்லாம் அவ்வளவு அதான் இன்னமும் அப்படிதானே வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அந்த சோயிற்பொழிவுன்னு காட்சி படிமமாவே அதை கொண்டு போய் அந்த மேடை பேச்சினுடைய அந்த விஷயங்களை எழுதுவார். எனக்கு இந்த தொகுப்புல வந்து ரொம்ப ஈடுபாடு கொண்ட கதை அப்படின்னா காரல் மார்க்ஸும் தானு ஆச்சாரியும் தான். ஒரு ஒரு உருவ ஒற்றுமையை வச்சுக்கிட்டு தானு ஆச்சாரியை பத்தி பேசிட்டு போறது. அந்த தானு ஆச்சாரிய வந்து என்ன மாதிரி பேசுவார், அவருடைய மனப்பதிவுகள் என்ன, ஒரு சமூகத்தை பற்றிய அவருடைய புரிதல் என்ன, மனிதர்களை பற்றிய புரிதல் என்ன. அதுல ஒரு வைத்தியர் வேற வருவாரு. வைத்தியர் வந்து பைத்தியமா இல்ல நாம பைத்தியமா, பல நேரங்கள்ல இது வரும். நம்ம வந்து வெளியில அதை காட்டிக்கல, ஒழுங்கா இருக்கிறோம், அதனால நம்ம பைத்தியம் இல்லையா, நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு பேசிட்டு போற அந்த கதை. கடைசியா தொன்மங்கள். இந்த தொன்மங்கள் அப்படிங்கிறது தான் காலங்காலமாக வழங்கப்பட்டு வருகிற தொன்மங்களை எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்து அதனுடைய வரலாற்றில் அதை வச்சுக்கிட்டு விளிம்பு நிலை மனிதர்களுடைய அந்த இருப்பற்ற தன்மையை பேசுறது. அதான் அந்த தகர கொட்டகை மற்றும் தவளை மனிதர்கள் புளிய மரத்திலிருந்து. இப்ப இதுதான் வந்து விஷயம். இப்ப இந்த தன்மை அடுத்தடுத்த தொகுப்புல எப்படி வளர்ந்து போயிட்டு இருக்கு, அதுதான் வந்து விவாதிக்கிற அந்த தன்மையா நான் பாக்குறேன். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா 2011 ரெட்டை சொற்கள் அந்த தொகுப்பு வர்றதுக்குள்ள, அதாவது நமக்கு 1990 2002ல முதல் தொகுப்பு. அடுத்து வந்து நமக்கு எப்போ வருது? 2011ல இரட்டை சொற்கள். இதுக்கு இடையில மட்டும் அவர் ஒரு நாவல் எழுதிட்டாரு, சரித்திரத்தில் படிந்த நிழல்கள், GK எழுதிய மர்ம நாவல், 20 விமர்சனம் ஆப்பனமே எழுதிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து வார்சாவில் ஒரு கடவுள், அப்புறம் வந்து தமிழ் உணர்வின் வரைபடம், பழந்தமிழம், இவ்வளவு ரைட்டிங்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன வருது? ஒரு சிறுகதை தொகுப்பு வருது. இப்போ இவ்வளவு விஷயங்களையும் கவனத்துல வச்சுக்கிட்டு அந்த சிறுகதை தொகுப்புக்குள்ள நம்ம போகும்பொழுது அதனுடைய டென்சிட்டின்னு சொல்றாங்க இல்லையா, அதை வந்து ஈஸியா வந்து வேல்யூ பண்ணிட முடியாது. அதுதான் முக்கியம். இப்போ ரெட்டை சொற்கள் அப்படிங்கிறதுலயே அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு கதையிலையுமே ரெண்டு ரெண்டு தன்மை இருக்கும். அந்த ரெட்டை சொற்கள் தொகுப்பு முழுக்க அந்த தன்மையை வந்து பார்க்க முடியும். இங்க அந்த ஒரே ஒரு பகுதி நான் மட்டும் படிச்சு காட்டணும், ஏன்னா இது தமிழவனே சொன்ன விஷயம், அது ரொம்ப முக்கியமானது. புனைகதையில் முதலில் இருந்து இறுதி முடிவை நோக்கிய எதிர்பார்ப்பு இக்கதைகளில் இரண்டாம் பட்சமாக்கப்பட்டது. கதையில் ஏற்படும் பாய்ச்சல் கதையிலிருந்து வாக்கியத்துக்கும் வாக்கியத்தின் தொடர்ச்சிக்கும் மாற்றப்பட்டது. பத்தி அமைவும் கூட புனைவுகளில் முக்கியம். அதுபோல போர்ஹெஸ் கதையை தமிழுக்கு கொண்டு வந்தவர்களுக்கு தெரியும், தமிழ் வாக்கியம் இயங்கும் தமிழ் மனமும் போர்ஹெஸ் கதை வாக்கியம் இயங்க தேவைப்படும் தமிழ் மனமும் வேறுபட்டவை. இந்த புரிதல் முக்கியம் இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்காம கதை புரியலைன்னு சொல்லுவாங்கல்ல, அது எவ்வளவு ஒரு அபத்தம். புரியறதுக்கு யார் முயற்சிக்கணும்? வாசகன் தானே. உன்னுடைய வாசிப்பை அதிகப்படுத்தினா உனக்கு அது புரிய போகுது. அப்போ வந்து யாருக்கும் புரியாம எழுதிடுறாரு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அபத்தமான முடிவு பொது நிலையில அப்படிங்கிறது. இல்லை, அடுத்தடுத்த தொகுப்பு முடிச்சிடறேன், ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். இந்த கிருஷ்ணகவுடா என்ற பெயர், அதுல இந்த போதி மரம் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தொடக்கத்துல இருந்தே இந்த யசோதா அந்த கேரக்டர் இருக்காங்க இல்லையா, அந்த தொடக்ககால பௌத்த தொன்மம் அதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. அதாவது அப்படிதான் சொல்ல முடியும். ரொம்ப அழகாக அதை வச்சு ஒரு சாதிய முரணை வந்து அவர் பேசுறது அந்த தன்மை. அப்புறம் முபின் சாதிகா அவர்கள் அந்த நடுக்காட்டில் ஒரு பழைய பங்களா, நான் வந்து அந்த புளிய மரத்திலிருந்து கதையிலேருந்து இந்த கதை எப்படி ஒரு டைம் லூப் விஷயத்தை பேசுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தமிழவன் கதைகள்லேருந்து இரட்டை சொற்கள் மாறின விஷயம் இல்லை வந்து வளர்ச்சி அடைந்த விஷயம்னு பார்த்தா இந்த ரெண்டு ரெண்டு ரெண்டா சொல்லிட்டு போகிறது, இதுவா அதுவா, நம்ம வந்து நம்மளை வந்து அதுக்குள்ள தேடி கண்டடையக்கூடிய ஒரு வெளியை வந்து விரித்து கொடுத்தல். இன்னமும் வாசிங்க, இன்னமும் நிறைய தேடுங்க, இன்னமும் வந்து வாசகர்கள் தங்களுடைய அறிவை வந்து விசாலப்படுத்துங்க. குறுகிய ஒரு வாசிப்புக்குள்ளேயே வந்து உங்களை வந்து பொருத்திக்காதீங்க அப்படிங்கிற அந்த தன்மை. அதுக்கப்புறம் வந்து பிரதேச மாறுபாடு, குறிப்பா மலைப்பகுதிகள் பத்தி பொறி கதையெல்லாம் அப்படி வரும், அங்க இருக்கிறது. அப்புறம் வந்து செவ்விலக்கிய குறியீடுகள் வந்து ரொம்ப ஆழமா, ஐந்து பூக்கதை, அப்புறம் வந்து ஐந்து தேசத்து ராஜாக்களும் தங்க எழுத்து அந்த கதை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பிடத்தக்க அடுத்த கட்ட வளர்ச்சியாக அந்த தொகுப்புல இருக்கு. அதுக்கப்புறம் நடனக்காரியான 35 வயது எழுத்தாளர் வந்து குறுங்கதைகள் அப்படின்ற குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தத்துவத்தையும் அழகியலையும் பொருத்தி பார்க்கறத நான் விரும்புறேன், அது இந்த தொகுப்புல வரும் அப்படின்னும் பொழுது இன்னொரு முக்கியமான கூறும் இதுக்குள்ள வருது. இந்த கதைகள்ல தான் நாடு கடந்த ஒரு நிலை, பிற நாட்டு, குறிப்பாக ஐரோப்பிய கலாச்சாரம். இப்ப வந்து எனக்கு தமிழவன் அவர்களுடைய பழந்தமிழ் இலக்கியத்தில் குறியீடுகள், அதுல நச்சினார்க்கினியர் பத்தி ஒரு குறிப்பு கொடுத்திருப்பாரு. இரு வேறுபட்ட கலாச்சாரங்களை இணைக்கிற ஒரு பணியை நச்சினார்க்கினியர் பண்ணாரு. அதை ஒரு சாதாரண தமிழ் மனம் வந்து ஏத்துக்கல அப்படின்னு அதுல சொல்லியிருப்பாரு. கிட்டத்தட்ட இந்த நடனக்காரியான அந்த 35 வயது எழுத்தாளர் தொகுப்புல இந்த கலாச்சார இணைவுகளை பார்க்கலாம். நீ புரிந்து கொள்வாய் இறுதியாகவா இருக்கட்டும், எனக்கு வேறு போஜனம் வந்துள்ளது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கலாச்சாரத்தினுடைய இணைவு என்ன மாதிரியான தாக்கத்தை, வேறு நாடு பூதாகரமான மனிதர் அவங்களுக்குள்ளேயே இருக்கிற தலைமுறை இடைவெளி வந்து பேசும், போலந்துல இருக்கிற தலைமுறை இடைவெளி எப்படி இருக்கு அப்படின்னு பேசும். இதெல்லாம் வந்து தமிழுக்கு ஒரு மிக புதிய தன்மையா இருக்கு. இதுதான் முந்தைய தொகுப்புல இருந்து அடுத்த கட்ட ஒரு நகர்வை பரிணாம வளர்ச்சி பெற்ற தொகுதியாக அந்த கதை தொகுப்பை காட்டுது. எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா கருஞ்சிவப்பு ஈசல்கள் தான். ஏன்னா தொடர்ச்சியா சென்னை பல்கலைக்கழக பின்புலத்திலிருந்து வந்ததுனால இந்த 19ஆம் நூற்றாண்டு காலனிய காலம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு எங்க பேராசிரியர் நிறைய சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அது மீது ஒரு ஈர்ப்பு வந்ததுனால அந்த கருஞ்சிவப்பு ஈசல்கள் தொகுப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தொகுப்பு. தொடர்ச்சியா அதுல நிறைய பேசிக்கிட்டே இருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு பின்காலனிய மரபினுடைய அறிவு நீட்சியில ஒரு பின் நவீனத்துவ கதை சூழல் முறையில காலனிய காலத்தை காட்ட முடியுமா? அதுதான் அந்த தொகுப்பினுடைய வெற்றியா வந்து நான் பாக்குறேன். தூத்துக்குடியில் ஒரு கொலையா இருக்கட்டும், இல்ல வந்து கைகள் வெட்டப்பட்ட அனார்கிஸ்ட், அதெல்லாம் பயங்கர வந்து நிறைய அரசியல் தெரிஞ்சிருக்கணும், கம்யூனிஸ்ட வரலாறு தெரிஞ்சிருக்கணும், கேரளா பத்தி தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரியாம அந்த கதையெல்லாம் வாசிச்சிட முடியாது. அப்ப அதுதான் அந்த கதை வந்து நமக்கு தேட வைக்குது. போய் படிங்க, மார்க்ஸ் என்ன பேசுது, கம்யூனிஸ்ட் என்ன பேசுது, இதெல்லாம் மக்களை என்ன பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எழுதப்பட்டிருந்த ஜான் ஸ்டூவர்ட்டின் ஒரு கதை, ரெஃபரன்ஸே இல்லாம பேசுங்க அப்படின்னா கருஞ்சிவப்பு ஈசல்களை நான் பேசுவேன். ஏன்னா அத்தனை அளவுக்கு அதை திரும்ப திரும்ப வாசிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த அளவுக்கு அந்த தொகுப்பு வந்து என்னை ஈர்த்துச்சு. அந்த புத்தக கடை அப்படிங்கிற கதையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கதைகள்ல காலனிய காலத்தை இவர் எப்படி காட்டுறாரு, அந்த முரட்டு அழகியல் அப்படிங்கிறது மணிக்கூடுகளுக்கு இடையில் நடந்த ஒரு வழக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டப்ளின் நகரத்தார் அப்படின்னு டப்ளினர்ஸ் வந்துச்சு இல்லைங்களா, அதனுடைய ஒரு சாயலை வந்து நம்மளால அதுல பார்க்க முடியும் கருஞ்சிவப்பு ஈசல்கள்ல. இவர் என்ன பண்றாருன்னா ஒரு சிறுகதையில பல திருப்புகளை கொண்டு வந்து நமக்கு கொடுத்துறாரு. அந்த திறப்புகளுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு, அதை ராஜா சார் சொல்லிட்டாரு. ஆனா அந்த திறப்புகள் வழியா வாசகன் வந்து தொடர்ச்சியா பயணம் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதைகள் வந்து நமக்கு தர ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. கடைசியாக இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருக்கிறான், அந்த தொகுப்பு இப்போ வந்துச்சு. இப்போ இதுல அவரே சொன்ன மாதிரி பெரியாரியத்தின் புறவய பண்புகள் தமிழ் சமூகத்துல எப்படி இருக்கு, அந்த புறவய பண்புகள்ன்றதை நான் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தா பார்க்க விரும்புறேன். அத்துடன் முடிந்த கதைன்னு அதுல ஒரு சிறுகதை இருக்கு. அதுல வர டி.கே. ராமனா இருக்கட்டும், இல்ல அப்புறம் வந்து கண்களா இருக்கட்டும், இல்ல முத்துக்குமார் வந்து வானத்தை நோக்கி எழுப்பி அந்த நமக்கு வந்து தலைவன் ஒரு கதை வரும் கருஞ்சிவப்பு ஈசல்கள்ல. இங்க பாத்தீங்கன்னா முத்துக்குமார், இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து ஈழத்துல நடந்த போரை பத்தின கதை. இப்ப இதெல்லாம் வேற யாரும் எழுதலையா?
எழுதியிருக்காங்க. ஆனா இது என்ன ஆயிடும்னா அந்த காலத்தோடய நின்று போயிடும். ஆனா இப்போ இந்த கதைகள் வந்து அந்த காலத்தோடய நிற்காது. நீங்க இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு இப்ப நடக்கிற போர் பிரச்சனைகளையும் அதற்கான விளைவுகளையும் அதுக்குள்ள நீங்க பொருத்தி பார்க்கலாம், தேடலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சட்டகத்தை அவர் உருவாக்கி தரார் இல்லையா மொழியின் மூலமாக. அதுதான் வந்து தமிழவன் சிறுகதைகளுடைய மிக முக்கியமான பண்பாக நான் பார்க்கிறேன். இன்னும் இது தொடர்பாக நிறைய பேசுகின்ற விஷயம் இருக்கு. அப்புறம் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த 76 கதைகளையும் அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணிட முடியாது, ஒரு வகைப்படுத்திட முடியாது. அதுவுமே வந்து தமிழவனுடைய சிறப்பு தான். அப்ப இவர் வந்து தமிழ் சிறுகதை மரபுல என்ன மாதிரியான ஒரு பின்புலத்திலிருந்து உருவாகி ஒரு தமிழ் சிறுகதையில இவருடைய இடம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மொழியில் வந்து உருவகம் இருக்கு, ஆனா அது வந்து வாசகனை வந்து புறந்தள்ளலை. ஒரு 2 லைன் படிச்சோன்னே தலை சுத்தலை இல்லைங்களா? எளிதாக நம்மளால அதை வந்து வாசிக்க முடியுது. நான் எதுக்கு இதை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி எழுதுறவங்களும் இருக்காங்க. உருவக மொழியை அதீதமாக பயன்படுத்தி ஒரு பேராகிராஃபே ஒரு சென்டென்ஸா எழுதுற எழுத்தாளர்களும் இருக்காங்க. தலகாணி தலகாணியா எழுதுற எழுத்தாளர்களும் இருக்காங்க. அப்ப அங்கெல்லாம் வந்து எதை வந்து அவங்க முதன்மைப்படுத்துறாங்கன்னா தன்னை முதன்மைப்படுத்துறாங்க. எனக்கு எவ்வளவு தெரியும் பாத்தியா, எனக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கு பாத்தியா, என்னால எப்படிலாம் எழுத முடியும் பாத்தியா, இந்த தன்மை இல்லாத ஒரு லத்தீன் அமெரிக்க தாக்கத்தில் உருவான எழுத்தாளராக அதற்கப்புறம் அந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு தமிழ்லேயே அதற்கான ஒரு விஷயத்தை உருவாக்குனவராக தான் தமிழவன் இருக்காரு. இதை வந்து நீங்க ஒட்டுமொத்தமா இப்படி பார்த்து போல செய்தல் மாதிரி அங்க பேசுற மாதிரி இங்க வருது அப்படிலாம் இல்ல. அந்த தன்மைகள் உள்வாங்கியிருக்காரு, ஆனா அதை தமிழுக்குரியதாக மாத்துறாரு. அதுதான் வந்து இவருடைய சிறுகதைகளுடைய தனித்தன்மையாக நான் புரிந்து கொள்கிறேன். நன்றி.